வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஹைடெக் லேப் எமிஸ் ஒர்க்குக்கான புதிய வேலைக்கு இன்னையிலேருந்து வந்து மெயில் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லா தன்னார்வலர்கள் குழுவிலையும் இந்த மெசேஜ் வந்து பதிவிட்டுருக்காங்க. அது என்ன மெசேஜுங்கிறத நம்ம பார்த்துலாம். 8300 அரசு பள்ளிகளில் ஹைடெக் லேப் வந்து கொண்டு வர போகிறாங்க. ப்ளஸ் எமிஸ் ஒர்க்குக்கும் ஆட்கள் வந்து தேவைப்படுறாங்க. ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களை பயிற்சி கொடுத்து அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. எப்படி ஆதார் ஒர்க்குக்கு எல்காட் நிறுவனம் பயிற்சி கொடுத்தாங்களோ அதே போல் இந்த ஒர்க்குக்கு ஸ்கெல்ட்ரான் அப்படிங்கிற நிறுவனம் வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஒர்க்கு வாங்கி கொடுத்த நம்ம இல்லம் தேடி கல்வி சிறப்பு அலுவலர் திரு இளம்பகவத் ஐயா அவர்களுக்கு தன்னார்வ சார்பில் கண்டிப்பாக நன்றி சொல்லியே ஆகணும். இது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்த தன்னார்வலர்களுக்கு தேர்வு எழுதுறதுக்கான தகவல் வந்து சொல்வோன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 53,000 தன்னார்வலர்கள் இந்த தேர்வை வந்து எழுத போகிறாங்க. முதல் கட்டமாக கணினி படிப்பு முடித்தவங்களுக்கு மெயில் வரப்போகுது. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ இந்த மெயில் வர்றது அப்படிங்கிறதுக்காக இந்த இமெயில் ஐடியும் மொபைல் நம்பரையும் கவனமாக சரிபார்க்க சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை mail ID mobile number change பண்ணுறதுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படிங்கிறது என்னன்னு தெரியல. உங்களோட லோக்கல் குரூப்பில் ஏதாச்சும் இதுக்கு மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணுறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத கேளுங்க உங்கள் கோஆர்டினேட்டர் சார்கிட்ட. ஏன்னா சில இடங்களில் மெயில் ஐடியும் மொபைல் நம்பரையும் மாறி இருந்துச்சு அப்படின்னா மெசேஜ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எல்லா தன்னார்வலும் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க தகவலை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து லோக்கல் குரூப்பில் வந்துட்டு விசாரித்து பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம சேனலில் எப்படி மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணுறது வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த வீடியோவை வந்துட்டு ரெஃபர் பண்ணி மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் லோக்கல் குரூப்பில் சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு கண்டிப்பாக விசாரிங்க. இதுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அதையும் நான் அப்டேட் பண்ணிடுறேன். Thank you.